அதாவது கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றார். இதில் ரொம்ப முக்கியமான வசனம் என்னென்னா ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் இந்த மகத்துவமுள்ள ஏழாம் வசனம் பாருங்கள். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். வைரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வைரம் எல்லாம் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. நெல்லிக்காய் சைஸில் நெல்லிக்காய் சைஸில் வைரம்னா எவ்வளோ தெரியுமா? நாலு கோடி அஞ்சு கோடி இருக்கும் ஒரு வைரம் மட்டும். உத்தமமான வைரம், ப்ளூ கலரில் ஒளி வீசக்கூடிய இது மாதிரி ஐநூறு பீஸு. அந்த ஐநூறு பீஸை எப்படி எடுத்துகிட்டு வருவாங்க? அமெரிக்காவிலேருந்து கொண்டு வரணும் இந்தியாவுக்கு. எப்படி கொண்டு வருவாங்க? யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய இரும்பு பொட்டி, உடைக்க முடியாத அளவுக்கு லாக்கர், அதில் வச்சு டபுள் லாக்கர் போட்டு பாஸ்வேர்டு கொடுத்து, அதுக்கு வெளியில் ஒரு லாக்கர் போட்டு செக்யூரிட்டி போட்டு, ஒரு பெரிய ட்ரக்கு, அதுக்கு பின்னாடி ரெண்டு ட்ரெக்யூரிட்டி security truck, A K forty seven fifty four satellite watch எல்லாம் போட்டு பயங்கர சேஃப்டியாக கொண்டு வருவாங்க இல்லையா? ஏன்னா அதை நம்ம பாதுகாத்து ஆகணும். நம்முடைய வல்லமையினால் அந்த வைரத்தை யாரும் திருடாத அளவுக்கு கொண்டு வரணும். இது நம்முடைய உழைப்பு, நம்முடைய மகத்துவத்தினாலே அதை பாதுகாக்கணும். நம்முடைய படிப்பு, நம்ம படித்தாதான் பாதுகாக்க முடியும் இல்லையா? நம்ம படித்தா தானே பாஸ் ஆக முடியும். நீ என்ன படிக்கணும்? இன்ஜினியரிங் படிக்கணும், பிடெக் படிக்கணும், ஐஏஎஸ் படிக்கணும். அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டங்க. நம்ம அப்படியே படித்து கடுமையாக நைட்டு முதலும் படித்து பாஸ் ஆகணும். என்னுடைய வல்லமையினாலே அதை நான் செய்வேன். நேற்று நியூஸ் பேப்பர் படிச்சிங்களா? கேரளாவிலேருந்து மருத்துவ மாணவர்கள் பதினோரு பேர் காரில் செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போயிருக்காங்க. மழை தூறிக்கிட்டே இருக்குது. கேரளாவில் எப்படி வண்டி ஓட்டுவாங்க? சர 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 சரக்கு சரக்குன்னு ஓட்டுவான். எதுக்கு அவ்வளோ வேகத்தில் ஓட்டுறான்னு ஊரில் எவனுக்குமே தெரில. நானும் எவ்வளோ இடத்துல வண்டி ஓட்டியிருக்கேன். கேரளாவில் ஓட்டுற மாதிரி பஸ்ஸும் சரி, லாரியும் சரி, ஸ்கூட்டரும் சரி, எல்லாம் என்னத்துக்கு போகிறாங்கன்னு தெரியாது. எடுத்தவொடனே விருக்கு விருக்குன்னு போகணும். நேராக பஸ்ஸுக்குள்ளே கொண்டே கொடுத்துட்டான். இன்னோவா காரு, அஞ்சு பேர் ஸ்பாட் அவுட். நீட் எழுதியிருக்காங்க, ப்ளஸ் டூ வரைக்கும் டாப்பாக படிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடச்சிருச்சு. இப்போ பரலோகத்துலேயும் சீட்டு கிடச்சிருச்சு.
இதில் என்ன பண்ணுறது? நம்முடைய வல்லமையினாலே நம்ம என்ன செய்ய முடியும்? இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவாக சொன்னார், என்னாலே அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைக்கி இருக்கிற ஊழியக்காரர்கள் எல்லாம் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறார் பவுல். வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து. இன்றைக்கி அந்தரங்க காரியங்களை என்ன பண்ணுறாங்க? ரெண்டு பேரை கொண்டு வந்து திரைமறைவிலே சாத்தான் போகிற மாதிரி நடிக்க வைக்கிறது. நான் ஜெபம் பண்ணும்போது நீங்கள் இப்படியே குரங்காட்டம் ஆடணும், அப்படியே சாத்தான் வெளியில் போகிற மாதிரி நீங்கள் தலையில் விழுந்து புரளணும், ஊ ஊன்னு கத்தணும். இதெல்லாம் நாடகம் நடிக்கிறாங்க. நீங்கள் ஏமாந்து போயிடாதீங்க. எல்லா பேரையும் தெரிஞ்சுக்கோங்க. ஊழியக்காரர்கள் அத்தனை பேரும் ஊழியக்காரர்கள் அல்ல. ஆனால் அப்படி திருடனாக இருக்கிற ஒருத்தனிடத்துலையும் ஊழியக்காரன் ஆண்டவருடைய ஆவி வரலாம். கழுதைகிட்ட இருந்து ஆண்டவருடைய ஆவி பேசிச்சு இல்லையா? பிள்ளையாம்கிட்ட யார் பேசுனா? கழுதை பேசுது. கர்த்தர் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லமை உள்ளவர் கழுதையை வச்சு பேச போனா பேச முடியாதா? ஆகவே ஒரு அவிசுவாசியான ஊழியக்காரன் மூலமாகவும் ஆண்டவர் வசனத்தை பேசலாம். அதே நேரத்தில் அவன் என்னத்தை சொல்லுகிறான் என்பதிலே நீங்கள் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்கும். எப்படி எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்கிறது? மணவாளன் வரப்போகிறார் இன்னைக்கு நைட்டு கன்ஃபார்ம் ஆகிட்டு எத்தனை மணிக்கு வராருங்கிறது தான் தெரில, ஆனால் வரப்போவது உறுதி.
ம்.
அப்போ எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? என்னென்ன எடுத்துகிட்டு போகணும்?
சீனி எண்ணெய்.
வேதமெங்கள் பட்டயம் எதிரியை விரட்டுவோம், சின்ன சின்ன ஜீவ வண்டி சிக்கு புக்கு ஜீவ வண்டி. இப்படி வேதம்தான் உங்களுடைய பட்டயம். அந்த வேதத்தை எடுத்துகிட்டு போவதானே? தாவீது என்ன சொல்கிறார்? வேதமே என் பாதைக்கு தீபம், பாதைக்கு தீபம் வேதமே. வேதத்தை கேளாதபடி தன்னுடைய செவியை அடைத்து கொள்ளுவருடைய தீபம் கார் இருளில் அணைந்து போகும். முக்கியமான நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு கும் இருட்டு, மணவாளன் வரப்போகிறார், விளக்குகள் அணைந்து போய்விட்டன. இயேசு சொன்னாரா? புத்தி இல்லாத கன்னிஸ்திரிகளோடு என்னாச்சு? விளக்குகள் அணைந்து போய்விட்டன. அவர்கள் தயாராக இல்லை. தேவனுடைய வசனத்தின்படி தங்களை தயார்படுத்தவில்லை. வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் செய்கிறாங்களா? அன்னைக்கு தந்திரமாய் மக்களுடைய பணத்தை சுருட்ட வேண்டும் என்று இன்னைக்கு அத்தனை சபைகளும், even Orthodox churches, R C church, C S I church, T S I T L C church, Marthoma church, Protestant church, எல்லா பேரும் ஏஜி சர்ச்சு, அவங்க கூட பெரிய ஆர்கனைசேஷன் இருக்குது. முகத்திலே கள்ளத்தனமான சிரிப்பு.
எவனை வஞ்சிக்கலாமோ என்று இருக்கிற பிசாசனுடைய சிரிப்பு. இந்த பக்கம் பார்த்தா ஹான்னு அப்படியே அன்பு ஒழுகுற மாதிரி சிரிக்கிறான், அந்த பக்கம் பார்த்தா மூஞ்சியை கொடூரமாக வச்சுக்கிட்டு இருக்கான். உள்ள அன்பு இல்லை அவங்கக்கிட்ட. அதுதான் வள்ளுவர் என்ன சொல்கிறார், முகநக நட்பது நட்பல்ல, நெஞ்சத்து அகநக நட்பதே நட்பு. இதான் உண்மையான நட்பு. மனிதர்களிடத்திலே நீங்கள் கொள்ளும் நட்பு இருக்குல்ல, மனிதர்கள் உங்களிடத்திலே அப்படி நட்பு கொள்ள மாட்டார்கள். அதுதான் ரொம்ப கொடூரமான விஷயம். யாருக்கு நீங்கள் அன்பை காட்ட வேண்டுமென்றால், யாரெல்லாம் உங்களிடத்திலே அன்பு காட்டாமல் இருக்கிறார்களோ அவரிடத்திலே அன்பை காட்ட வேண்டும். நீங்கள் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறீர்கள். You are the light of the world. Light எங்கே லைட்டு எனக்கு தேவைப்படும்?
சூரிக்கா
சர்க்கஸ் கொட்டாய்க்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கே பார்த்தாலும் ஃபோக்கஸ் லைட் போட்டு வச்சுருப்பான். அந்த நேரத்தில் ஒரு டார்ச் எடுத்துகிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களை என்னான்னு சொல்லுவான்?
பைத்தியம்.
பைத்தியம் தானே சொல்லுவான். ஆனால் எங்கே பார்த்தாலும் ஒரே இருட்டு, யார்கிட்டையுமே லைட்டு இல்லை, செல்ஃபோன் சார்ஜெல்லாம் அணைஞ்சு போச்சு, செல்ஃபோனில் லைட்டு போடலான்னு இல்லை. அந்த நேரத்தில் ஒரு டார்ச் எடுத்து நீங்கள் அடிக்கிறீங்க, எப்பாடா ரொம்ப சந்தோஷம், நல்ல வேளை நீங்களாவது டார்ச்சை கொண்டு வந்தீங்களே சொல்லுவாங்களா இல்லையா? நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள். எல்லாம் கறி குழம்பு வச்சாச்சு, சோறு வச்சாச்சு, எல்லாம் ரெடி. கடைசியில் உப்பு இல்லை. எப்படி இருக்கும்?
சாப்பிட
பத்து பேர் உட்காந்துருக்காங்க, எல்லாம் மூஞ்சி குருன்னு இருக்குது. ஐயோ உப்பு போட மறந்துட்டேன்டா, பக்கத்து கடையில் இருக்கான்னு பாரு, கடை பூட்டி கிடக்கு. அங்கே ரவி கடை அதுவும் பூட்டி கிடக்கு, இந்த பக்கம் பாலாஜி கடை அதுவும் பூட்டி கிடக்கு. ஐயோ என்னடா பண்ணுறது, உப்பு இல்லாமல் எப்படி சாப்பிட்றது, ஐயோ உப்பு இல்லாமல் சாப்பிட்டு தான் ஆகணுமா? இல்லை, என் பேக்கில் பாருங்கள், அன்றைக்கி எடுத்துகிட்டு போன ஒரு அரை பாக்கெட் உப்பு இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். பாடா உப்பு போட்டால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு இல்லாத இடத்திலே தான் நீங்கள் உப்பாக இருக்க வேண்டும். உப்பு சாரமற்று போனால் என்ன பண்ணுறது? அதான் சொல்கிறார், தேவ வசனத்தை புரட்டாமலும். இன்றைக்கி தேவனுடைய வசனத்தை அத்தனை பேரும் புரட்டுறாங்க. பவுல் ஆனால் ஏன் அப்படி சொல்கிறார்? தேவ வசனத்தை புரட்டாமலும் அப்படின்னு சொன்னார்னா என்ன அர்த்தம்?
பார்க்காம இருந்துக்கலாம்.
அங்கே நாலு பேர் புரட்டிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
ஓ, தப்பு தப்பா பேசிட்டு இருந்திருக்காங்க.
பவுலோட காலத்திலேயே, இயேசு கிறிஸ்துவின் காலத்திலையும் புரட்டினாங்க, இயேசு கிறிஸ்துக்கு முந்தின காலத்திலையும் புரட்டினாங்க.
அப்ப
மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க இந்த இடத்துல அவர் சொல்கிறார், இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவன்னு சொல்கிறார். பிசாசு ஆண்டவர் இடத்துல போய் என்ன சொன்னான்? நீ எங்கள் ஆளில் விழுந்து கும்பிடு, இந்த உலகம் முழுசையும் உனக்கு தரேன்.
ம்.
நம் எல்லாருடைய மனதிலும் இருப்பது என்ன? மனிதன் தேவனை காணாதபடி உலகத்தையும் அவருடைய உள்ளத்திலே வைத்து வைத்தார்னு இருக்கும். நம்முடைய உள்ளத்திலே உலகம் இருக்கும். இந்த ட்ரெஸ் வேணாம், இன்னொரு ட்ரெஸ் வேணும், இந்த கம்மலோட இன்னொரு கம்மல் வேணும், இங்கே போகணும் அங்கே போகணும், இந்த வீடோட இன்னொரு பெரிய வீடு வேணும், இந்த காரோட இன்னொரு கார் வேணும், இன்னும் அதிகமாக பணம் சம்பாதிக்கணும். இந்த உலகத்தின் எண்ணமே உங்களிடத்திலே இருக்கும்.
உடனே கேட்பாங்க, ஆ இப்படியே சொல்லிட்டு போ, இப்போ உலகத்தில் பிச்சைக்காரனாகவே இருந்து சாவணும்னு சொல்கிற, அதான் இயேசு கிறிஸ்து உங்களை போதிச்சாரா? இல்லை, உங்கள் உலகத்திலே தேவன் இருக்க வேண்டும். நம்பர் ஒன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தேவன் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாம் தேவனிடத்திலே செல்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழிநடத்த வேண்டும். பரிசுத்த ஆவியானவரும் பிதாவாகிய தேவனும் இந்த உலகத்தை படைத்தவர்களும் இந்த உலகத்திலே உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் போகணும்னு நினைக்கவே இல்லை. என்ன சொல்கிறாரு? இந்த மகத்துவமுள்ள வல்லமையை ஒன்றுமில்லாத நாங்கள், ஐயா நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர் ஐயா, உங்களுக்கு தாண்டா அந்த வல்லமையெல்லாம் கொடுக்குறேன், இந்தா பானை நிறையா வைரத்தை எடுத்துகிட்டு போடா ஐயா, பானை உடஞ்சிடாது, அதுக்கு தான் பானையை கொடுத்தேன். உங்களிடத்தில் இருக்கிற வல்லமை உங்களால் ஆனதல்ல, உங்களிடத்தில் இருக்க படிப்பு உங்களால் ஆனதல்ல, உங்களிடத்தில் இருக்க சொத்து உங்களால் ஆனதல்ல, உங்களிடத்தில் இருக்க வசதி உங்களால் ஆனதல்ல. இதைத்தான் பவுல் சொல்கிறார். எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் பத்தியா? ஆண்டவரே, நாங்கள் எதுக்கும் பயனில்லாதவர்கள், we are useless. அதான் இயேசு சொல்கிறார், எப்பா அந்த நாலு பேர் இங்கே வாயா, இங்கே வா, எவ்வளோ அருமையான காரியத்தை செஞ்சுருக்கீங்க, நான் பசியாக கிடந்தேன், எனக்கு வந்து சோறு கொடுத்தீங்களேப்பா. ஐயோ ஆண்டவரே, நாங்கள் சோறு கொடுக்கல கொடுக்கல நாங்கள் உங்களை பார்க்கல. ஐயோ ஆண்டவரே, நாங்கள் தப்பாக எடுத்துட்டீங்க போல், நாங்கள் இல்லை ஆண்டவரே, அது எங்களை மாதிரி யாரோ கொடுத்துருப்பாங்க போல் தெரியுது, நாங்கள் கிடையாது ஐயா. இல்லைப்பா, அன்றைக்கி ரோட்டில் போகும்போது ரெண்டு பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்தீங்க, வறுமையில் ஒரு சகோதரர் இருந்தார், அவருக்கு ஓடி போய் உதவி செஞ்சீங்கல்ல, அது எனக்கு தான்ப்பா செஞ்சீங்க. இல்லைப்பா, நாங்கள்லாம் மோகன் சி லாசரஸ்க்கு ஒரு லட்ச ரூபா காணிக்கை கொடுத்தோம், ஜீசஸ் கால்ஸுக்கு அஞ்சு கோடி கொடுத்தோம். ஏ பையா வெளியே, யாருன்னே தெரியாது. இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். தேவன் உங்களை வசதி உள்ளவர்கள் ஆக்கும்போது, தேவன் உங்களை உலகத்திலே ஐஸ்வர்யவான்கள் ஆக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்து எங்கே பசியாக இருக்கிறார்னு போகணும். யாரெல்லாம் பசியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுங்கள். யாரெல்லாம் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுங்கள். இந்த வசனத்தை எப்படி புரட்டுறான்? தேவ வசனத்தை புரட்டாமல் என்ன? கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒரு மூட்டை கொடுத்தால் தேவன் நூறு மூட்டை கொடுப்பார். என்ன மாதிரி புரட்டுறார்கள் பார்த்தீங்களா? நீங்கள் யாருக்கு கொடுக்க வேண்டும்? கொடுத்தவர்களை தேவன் எப்பொழுது மெச்சி கொண்டார். நான் வஸ்திரமில்லாதிருந்தேன், என்னை வந்து பார்த்தீர்கள். நான் சுகவீனமாயிருந்தேன், நீங்கள் என்னை வந்து பார்த்தீர்கள். நான் காவலில் இருந்தேன், ஜெயிலில் இருந்தேன், இவர்களை போய் நீங்கள் பாருங்கள். தேவன் உங்களுக்கு வசதியையும் சௌகரியத்தையும் கொடுக்கும்போது யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுங்கள். அப்புறம் ஊழியத்தை யார் நடத்துறது? நீ கொடுக்குற ஒரு லட்ச ரூபாயில் தான் ஆண்டவர் பிடுங்க போகிறாரா? வானத்தையும் பிடித்து வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவருக்கு நீ கொடுக்குற காணிக்கை தான் தேவையா? போயா, பூமியும் அது நிறைவும் என்னுடையவன்னு சொன்னார்.
என்கிட்ட இருந்து எடுத்து எனக்கே காணிக்கை கொடுத்து எனக்கு காது குத்துறியா? என்னமோ இவனுடைய காணிக்கையினால தான் நம்ம படைச்ச மாதிரி. அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், இந்த மகத்துவமுள்ள வல்லமையை நான் மண்பாண்டங்களிலே கொடுத்திருக்கிறேன், நீங்கள் ஒன்றுக்கும் லாயக்கில்லாதவர்கள். அப்படியே கொஞ்சம் அந்த அந்த ஐநூறு வல வைரம் இருக்கிற அந்த மண்பாண்டை கொஞ்சம் நறுக்குன்னு தரையில் வச்சா என்ன ஆகும்? பொழந்துட்டு போயிடும். எப்படி வெயிட் ஒரு அஞ்சு ஆறு கிலோ இருக்கும். அப்படி கொஞ்சம் அசந்தாப்பில் மீன் குழம்பு முன்னெல்லாம் மண் சட்டியில் வைப்போம். அப்படியே பொத்துனாப்பில் லேசாக எடுத்து அப்படியே மெதுவாக வைக்கணும். வேகமாக டக்குன்னு வச்சுட்டா மீன் குழம்பு பூரா கீழே போயிடும். அந்த மாதிரி ஒன்றுக்கும் உதவாத மண் பாண்டங்களிலே தேவன் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த சித்தமாக இருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள். சர்ச்சில் உங்களை ஒதுக்குறாங்களா? கவலைப்படாதீங்க. தேவன் உங்களிடத்திலே வல்லமையை கொடுக்க இருக்கிறார், உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க இருக்கிறார். நீங்கள் போய் யாருக்கு செய்ய வேணும்? அங்கே இருக்கிற பணக்காரங்கிட்ட போய் ஈன்னு பல்லழிச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அங்கே இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட போய் நீங்கள் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. தேவன் என்ன சொல்கிறார்? உங்களிடத்திலே என்னுடைய முழு வல்லமையும் கொடுக்குறேன், அவங்ககிட்டலாம் கொடுக்கலங்கிறார். அப்போ எவ்வளோ அற்புதமான சித்தம் தேவனுடைய சித்தம். அந்த வசனத்தை பாருங்கள். எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாக இருந்தால் கெட்டு போகிறவர்களுக்கு மறைபொருளாக இருக்கும். சுவிசேஷம்னா என்ன? தேவன் பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்தில் வந்தார். பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்தார் என்பதுதான் நற்செய்தி. எல்லாம் பரிசுத்தவான்களை ரட்சிப்பதற்காக அல்ல, குணமுள்ளவர்களை அல்ல. நல்லா சுகமாக சௌரியமாக இருக்கான், அவனை கூப்பிட வரலப்பா. யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறியோ உனக்கு தான் ட்ரீட்மெண்ட்டு, மற்ற ஆளுக்கெல்லாம் கிடையாது. போ போ போ. ஆண்டவரே, நாங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், நாங்கள் மண் பாண்டங்கள். அதான் சொல்கிறார். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதே இல்லை. வந்து வந்து மோதுறான். கடலில் ஒரு பெரிய பாறை இருக்குது. அந்த பாறையில் இரநூத்தம்பது வருஷமாக இந்த அலை வந்து மோதிக்கிட்டே இருக்குது, திரும்ப போயிட்டே இருக்குது, மோதிக்கிட்டே இருக்குது, திரும்ப போயிட்டே இருக்குது. நீங்கள் திருவள்ளுவர் சிலைக்கு போயிருக்கீங்களா? கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலைக்கு போனது இல்லைல்ல? ஒரு நாள் கூப்பிட்டு போகிறேன். திருவள்ளுவர் சிலை வந்து கடலுக்குள்ளே ஒரு பெரிய பாறையில் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் விவேகானந்தர் சிலை, இந்த பக்கம் திருவள்ளுவர் சிலை. அந்த இடத்துல கடல் எப்பயுமே கொந்தளிப்பாகவே இருக்கும். வேகமாக வேகமாக வந்து கடல் மட்டார் மட்டார்னு அடிக்கும். அந்த சிறு திருவள்ளுவர் அப்படியே நிற்பார். ஏற்கனவே ஆயிரம் வருஷமாக, ரெண்டாயிரம் வருஷமாக, கோடி வருஷமாக அந்த பாறை அங்கேயே தான் இருந்தது.
பெருவெள்ளம் வந்து காற்று அதன் மேல் மோதினாலும் சுனாமி வந்தாலும் ஒன்றும் ஆகாது. எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் பயமாக மனசில் பயம் வருது, முறிந்து போகிறதில்லை, முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் அடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படி இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்திலே சுமந்து திரிகிறோம். இயேசு கிறிஸ்து மரித்தார், மறுபடியும் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை, மரிப்பதில்லை, இனி மரிப்பதில்லை. எத்தனை மில்லேனியம் ஆண்டுகள் போனாலும் மரிப்பதில்லை, எங்களோடு கூட இருக்கிறார். நாங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள். எங்களிடத்தில் என்ன இருக்கு? மகாபிரிய வல்லமை, மகத்துவமுள்ள வல்லமை, பொக்கிஷம் மண்பாண்டங்களிலே இருக்கிறது. உங்களிடத்திலே தேவனுடைய கிருபையும் தேவனுடைய வல்லமையும் விளங்க இருக்கிறது. நீங்கள் அலட்சியமாக எண்ணாதீர்கள், தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். நாங்கள் மண்பாண்டங்கள், ஒன்றுக்கும் பயனில்லாதவர்கள். குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. ஒரு பாட்டு இருக்கு. உம்முடைய இஷ்டப்படி என்னை வணைந்தருளும், நான் எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று நீர் நினைக்கிறீரோ அதன்படி என்னை வழி, உம்முடைய சித்தத்தின்படி. தினமும் காலையிலே சாயங்காலம் மத்தியானம் என்ன ஜெபிக்கிறோம்? பரமண்டலங்களில் இருக்கிற எங்களுடைய பிதாவே, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. இப்போ நிறைய பேருக்கு இன்றைக்கி வாலிபர்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு அந்த பிள்ளையை தான் பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணால் அவளை தான் கல்யாணம் பண்ணேன், இல்லைன்னா செத்து போடுவேன். நீ நான் கல்யாணம் பண்ணால் அவனை தான் கல்யாணம் பண்ணேன், இல்லைன்னா செத்துடுவேன். சரி, ரெண்டு பேரும் போய் சாவு. ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக இருந்தால் தேவனே உம்முடைய சித்தம் என்னமோ அதன்படி செய்யும். அப்படி தானே போவோம். அப்போ இயேசு கிறிஸ்துவின் சித்தமே என்னிடத்திலே நடைபெற வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ஆவியை என்ன சொல்கிறாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனும் எங்களுடைய சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்களுடைய சரீரத்திலே சுமந்து திரிகிறோம். எப்படி எனில் சௌக்கியமான எங்கள் மாம்சத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனும் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். அப்போ உனக்குன்னு ஒரு வாழ்க்கையே இல்லையாடா? உனக்குன்னு ஒரு விருப்பமே இல்லையா? ஒரு சில பேர்கிட்ட கேட்பாங்க, என்னடா எதாக இருந்தாலும் அவங்க கொடுத்துட்ற, ஒரு கேக் இருக்குது சாப்பிட, கேக்கு இருந்தால் சாப்பிடு பரவாயில்ல, அம்மா பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஏன்னா எல்லாத்தையும் கூட அடுத்தவனுக்கு கொடுத்துட்டே வந்துடுறிய, உனக்குன்னு ஒரு விருப்பம் இல்லையா? என்னம்மா அது, அவன் சாப்பிட்டு போட்டுமா, அவன் ஆசைப்பட்றான், இன்னொரு நாளைக்கு நான் சாப்பிட்டுக்கிறேம்மா, சரி இந்த ஸ்வீட்டையாவது சாப்பிடு, ஏ ஸ்வீட்டா நல்லா இருக்கே சாப்பிட்றியா, இந்தா சாப்பிடு. என்னடா எப்போ பார்த்தாலும் கொடுத்துக்கிட்டே இருக்க, உனக்குன்னு ஒரு விருப்பம் இல்லையா? எனக்கு இல்லைம்மா, நீ எப்போயாவது இருந்தால் சாப்பிட்டுக்கிறேன்னு ஒன்று தானே அவன் சாப்பிட்டு போகிறான்.
இந்த உலகத்திலே நமக்குன்னு ஒரு விருப்பம் இல்லாதவர்களே தேவன் அதிக பாசமுள்ளவராக இருப்பார். என் பிள்ளைய பார்த்தியாடா, என்னுடைய குணத்தை உடையவனாக இருக்கிறான், அவனை சும்மா விடக்கூடாதுடா, பெரிய அதிகாரியாவை, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவனாக இருக்கிறான், அவனை அநேகத்தின் மேலும் அதிகாரியாவை. அவனுக்கு செட்டு சுட்டு போட்டாலும் அவனுக்கு வந்து இந்த பணத்தின் மீது ஆசையே வராது. அது ஏங்க கர்மம் எனக்கு போயிட்டு, அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், பணத்தையா திங்க முடியும்? போய் எல்லாம் நாலு பேர் சாப்பிட்டு போட்டும், அதை நான் சம்பாதிச்சு சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறேன்? ஒன்றும் சும்மா பேங்க்கில் தான் கிடக்கும். அன்றைக்கி தான் ஒரு ப பெரிய பணக்காரர் சொன்னார், சார் அதிகபட்சமாக ஒரு கோடி ரூபா வரைக்கும் நீங்கள் அனுபவிக்கலாம் சார், அதுக்கப்புறம் பேப்பரில் தான் சார் இருக்கும், ஆயிரம் கோடி என்கிட்ட இருக்குன்னு. ஆயிரம் கோடி வச்சு என்னால் ஒரு மண்ணும் பண்ண முடியாது. நான் எப்பயும் போல் காலையில் ரெண்டு இட்லி, மதியம் இவ்வளோ சாப்பிட்றோம், நைட்டு ஒரு தோசையோ ஒரு சப்பாத்தியோ ஏதோ ஒன்று இவ்வளோ தான் சாப்பிடுவேன் சார். வண்டி எடுத்துகிட்டு போகிறதுனா கார் எடுத்துகிட்டு வருவான், காரில் போவோம் சார். அதிகபட்சமாக ஒரு ஆயிரரூவா செலவாகும். டெய்லி எனக்கு ஐயாயிரரூவா செலவு பண்ணால் கூட ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும்? ஒன்றரை லட்ச ரூபா செலவாகும். இவ்வளோ தான் என்னுடைய வாழ்க்கையே, எனக்கு ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை சார். இவ்வளோ தான் என்னுடைய செலவு. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ செலவாக போகுது? ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா செலவாகும். அதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன்? மற்றதெல்லாம் அடுத்தவன் தான் திம்பான். தனி மனிதனாக யோசனை பண்ணி பார்த்தா இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? இந்த உலகத்தை நோக்கி கொண்டே இருக்கிறோம். இதுதான் வேண்டாம் அப்படின்னு பவுல் சொல்கிறார். அதான் ரெண்டாவது ஒரு ஒன்று கொரிந்தியர் இன்னைக்கு நம்ம படித்த அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறது என்ன? தெளிவான நீங்கள் புரிஞ்சுக்கணும். வார்த்தையை புரட்டுகிறவர்கள் வரும்போது அவர்கள் முன்பாக எச்சரிக்கையாக இருங்க. இதே என்று சிந்தனை பவுல் உங்களுக்கு சொல்கிறது. இந்த வழியிலே நம்ம நடக்கிறதுக்கு ஆண்டவருடைய வசனத்தை திரும்ப திரும்ப படிங்க. எப்போ ஒரு வசனம் கேட்டாலும் உடனே நீங்கள் என்கிட்டே கேட்காதீங்க, இது என்ன அர்த்தம். இன்னொருத்தர்கிட்ட கேட்க, ஒரு ஐயர்கிட்ட போய், ஆனால் ஐயா இது என்னையா அர்த்தம், ஆ அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா அப்படின்னு அவர் சொல்லுவார். இன்னொருத்தர்கிட்ட கேட்டால் அவர் சொல்லுவார். ஏன் நேராக போய் ஓனர்கிட்டே கேட்டானே, அதை ஓனரை சொல்ல சொல்லியா டக்ளஸ் அண்ணே நீ ஓனர் இல்லை அப்படின்னு சொல்லுவான்ல. நேராக போய் ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியதுதானே, ஆண்டவருடைய இதோட அர்த்தம் என்ன? மறைபொருளை விளக்குகிற தேவன் உங்களுக்கு அதை சொல்லிக் கொடுப்பார். எப்பா இதான் அர்த்தம் அது. அப்படி சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் மற்ற எல்லாரையும் விட தேறினவர்களாக இருப்பீர்கள். அதான் இன்றைய சிந்தனை. சரியா? நல்ல அருமையான வசனம் இல்லை?